வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Finolex Cables 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவன் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1327ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 880 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைன்ல நியூட்ரல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. அதனால சப்சிக்வெண்டா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இவங்க கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபண்டமெண்டலா high rate of interest coverage ratio maintain பண்றாங்க, high rate of current ratio maintain பண்றாங்க. Then moderately high rate of return on capital, அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. ரொம்ப கம்மியான கடன், ரொம்ப ரொம்ப கம்மியான கடன் தான், ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. அதனால இது வந்து சால்வன்சி பொசிஷன் நல்லா மெயின்டைன் பண்றாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.2 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 9 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 6 பேர் 7 பேர் பை சொல்லியிருக்காங்க, 2 பேர் வந்து ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இவனுடைய 2024 பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஸ்னாப்ஷாட் பார்த்துடலாம். இவனோட நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 26% குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருக்குன்னா நெகட்டிவாக போகல, பாசிட்டிவாக தான் இருக்கு. போன தடவையை காட்டிலும் 10 ரூபா குறைஞ்சிருக்கு. முக்கியமாக பார்க்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன். அது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 61.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் சைட். அதே சமயத்தில் இவன் வந்து 439 கோடி ரூபாய் வந்து கேபெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அது கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டுக்கு 38% கிட்டக்க வருது. 37.95, 38ன்னு சொல்றேன், 38% கிட்டக்க அது வந்து வருது. அப்படின்னா எவ்வளவு தூரம் அவன் வந்து டிமாண்டை வந்து எதிர்பார்க்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுடைய Q2 result பிரகாரம் இவன் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, e beam facility installation to e beam facility அப்படின்னு சொல்லி ஒன்று போடுறான். எக்ஸ்பான்ஷன் இன் ஆட்டோ கேபிள்ஸ் லைன்ஸ்ல அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதே சமயத்தில் ஃபைபர் கெப்பாசிட்டிஸும் அதையும் அவன் வந்து இன்க்ரீஸ் பண்றான் அப்படிங்கிற ஃபைபர் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்றான்ங்கிறத பார்க்குறோம். அப்ப இவனுக்கு என்ன பெரிய சேலஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, காப்பர் ப்ரைசஸ் எல்லாம் வந்து மார்க்கெட்ல குறைஞ்சிட்டதுனால இவனுடைய நெட் ப்ராஃபிட் வந்து ஹிட் ஆகுது அப்படிங்கிறத இவன் வந்து நோட்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல இந்த சைடு எலக்ட்ரிக்கல் வயரிங் அவனோடது வந்து பார்த்தோம்னா ரெக்கவரி ஆகிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமா அது ப்ராஃபிட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இந்த சைடு எலக்ட்ரிக்கல் வயரிங்ல எப்படி ரெக்கவரி கிடைக்குதோ அதே சமயத்துல கம்யூனிகேஷன்ஸ் ரிலேட்டட் கேபிள்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லோ ரியலைசேஷன் தான் வருதுங்கிறதையும் அவங்க போட்டிருக்கிறாங்க. அது வந்து copper price and fibre prices வந்து குறைஞ்சதுனால அப்படிங்கிறத Q2ல இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலை கொஞ்சம் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மாறும். ஏன்னா இப்போ காப்பர் ப்ரைஸ் வந்து இப்போ கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு, ப்ராஃபிட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் என்ஹான்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் மாடரேட்லி ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. நெட் பிஎன்எல் பொறுத்த வரைக்கும் net profit 29% year on year increase ஆயிருக்கு. அதாவது 2023-24 கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி ரெவன்யூ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 12.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 33ல இருந்து, அதாவது 2023ல 33 இருந்தது, இப்போ 42ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்போ ஃபால் ஆகிட்டு இருந்தது வந்து எகைன் திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத, ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கரண்ட் இயர்ல இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்றான் அப்படிங்கிறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். குவார்டர்லி ரிசல்ட்ல இவன் 3 குவார்டருடைய ரிசல்ட் இது வரைக்கும் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒரு 2.5% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.1% குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒருவேளை டிமாண்ட் வந்து ஒரு சைக்கிளிக் டிமாண்ட்னால குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 140 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 7.7ல இருந்து 9.6ன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரூபாய் இபிஎஸ் கூடி இருக்கு. அப்படி 2 ரூபாய் இபிஎஸ் கூடி இருந்தாலும் இது வந்து பார்த்தோம் இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 45.5 அப்படின்னு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அவங்க மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இப்ப ஃபாலிங் ட்ரெண்ட்ல எகைன் திருப்பி வந்து இப்ப வந்து ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா இப்ப சைட்வேஸ்ல போவான், அது கன்சாலிடேட் ஆகிற ஃபேஸுக்கோ வரலாம். நான் அடுத்த குவார்டருக்குமே பாசிட்டிவா டேர்ன் ஆனா ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ ஃபாலிங்ல வந்து அதாவது இறக்கத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். பட் இந்த ஸ்டாக்னேஷன் வந்து அவுட் பெர்ஃபார்மா பாசிட்டிவா டேர்ன் ஆகணும், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகணும். அப்படி டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.39% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.33% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு குவார்டரா இந்த ரெண்டு பயில்களுமே கீழே குறைச்சு தான் வச்சிருந்திருக்கிறாங்க. அடுத்த குவார்டருக்கு இது டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டுங்கிறது மார்ச் எண்டு தான். இப்போ மார்ச்சோட இதுதான் இப்போ அடுத்த மாசத்துக்குள்ள வந்துடும் நம்ம நினைக்கிறோம்.
இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது book value 339, fair price 509, current price 878 கிட்டக்க இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோ 1.74 இருக்கு. இது ஒரு அப்ரோப்ரியேட் லெவல் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால இது சப்சிக்வெண்ட்டாக கீழே இபிஎஸ் ஓட டிடிஎம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா கீழே ஒன்று கிட்டக்க அட்ஜஸ்ட் ஆகுறதோ இல்லாட்டி அந்த ரேஞ்சுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கும். 1 1.5 அந்த ரேஞ்சுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுக்கு 3 குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 33.1 இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 11.1. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 45.5 இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 11.4. அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 11.1ல இருந்து 11.4ன்னு இருக்கு. இது Q4, sorry, இது இப்போ எக்ஸிட் ஆகக்கூடிய 12.2 காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால இது வந்து சப்சிக்வெண்டா இது வந்து கீழே இறக்கத்தை தான் லீடா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது நடந்துருச்சு, இது வரைக்கும் நடந்துருச்சு. இப்ப அடுத்த குவார்டருக்கு ரிசல்ட் பாசிட்டிவா எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனாலும் இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இது வந்து கம்மியா இருக்கிறதுனால, அதாவது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால நம்ம அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதோடைய பெர்ஃபார்மன்சஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதுல நம்ம நல்ல முடிவு எடுக்கிறதுங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ இவன் கரெக்ஷன் எடுக்கணும், அவன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸ் இதே மாதிரி பூரா கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா கீழே அடிச்சு விட்டுருவாங்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடியதுதான். இவன் இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலுக்கு இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா 1000ல இருந்து 1345 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த 1000 அப்படிங்கிறது எப்பன்னா 880 உடைச்சு 880ல இருந்து 968ங்கிற அந்த ரேஞ்சை உடைக்கும் போது நமக்கு வந்து இந்த இதுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவன் இப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டானா இன்னும் வரல, புல்லிஷ் ட்ரெண்டோடைய பாட்டம் லைன்ல தான் சுத்திட்டு இருக்கிறான். 878ங்கிறதுக்கும் 870 டு 880ங்கிறது பாட்டம் லைன்ல தான் சுத்திட்டு இருக்கிறான். இவன் இப்ப இதை உடைச்சு வந்தான் அப்படின்னு சொன்னாலும் இமீடியட்டா நமக்கு பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள போகுமான்னா அப்படி இல்லை. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 250 ரூபா பெரிஷ் ட்ரெண்டோடைய டாப் பிரைஸுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டோடைய லோ பிரைஸுக்கும் பாட்டம் பிரைஸுக்கும் ஒரு 250 ரூபா இருக்கு. அதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் போட்டோம்னா 125 ரூபா. அப்ப 125 அப்படின்னு சொன்னா ஒரு 750க்கு கீழே உடைச்சு சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள லீட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுடைய பாட்டம் லைன்ல தான் இருக்கு. இங்க இருந்து இவன் திருப்பி மேலே எடுத்துட்டு போறானா இல்ல கீழே வரப்போறானாங்கிறது நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்ல இருந்து நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இவன் சப்போஸ் பெரிஷ் ட்ரெண்ட்ல வந்தான்னா 630ல இருந்து 515, 510ங்கிற ரேஞ்ச் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கலாம்.
நமக்கு வந்து இப்போ இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறான், அதோட பாட்டம் ப்ரைஸில் இருக்கிறான். இந்த சூழலில் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் சார்ட்ல என்ன மார்க் பண்ணியிருக்கிறேன்னா S3லேருந்து R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எந்த அளவுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பேஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இங்கே S3 அதை இதோட ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூவாக நம்ம படுத்துடலாம். S3 403லேருந்து 429, S2 590லேருந்து 623, S1 824லேருந்து 869, பிபியோட பாட்டம் ப்ரைஸ் ரேஞ்சு 967லேருந்து 1013, பிபி பிரேக் பாயிண்ட்டு அதோட ப்ரைஸ் ரேஞ்சு 1121லேருந்து 1172, பிரேக் பாயிண்டோடைய டாப்போட ப்ரைஸ் ரேஞ்சு 1291லேருந்து 1347, R1 1477லேருந்து 1538. இப்போ R1 R2ஓட மிட் பாயிண்டோட ப்ரைஸ் ரேஞ்சு 1680லேருந்து 1747, R2 1901லேருந்து 1973. இது வரைக்கும் இப்போ இவனுக்கு இருக்கு. இப்போ இவன் இந்த நிலையில, இப்போ இருக்கக்கூடிய நிலையில இவன் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா R1 R2ஓட மிட் பாயிண்டோடைய பாட்டம் லைன் வரைக்கும் டச் பண்ணிட்டு அப்படியே கீழே S1 வரைக்கும் வந்துட்டு இப்போ ஒரு கன்சாலிடேஷன் பண்ணிட்டு இருக்கான். பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ள போகல, அவன் இன்னும் சப்போர்ட் ஜோனுக்குள்ள தான் என்டர் ஆயிட்டான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக லீடு எடுத்துச்சுன்னா எய்தர் S2 இல்லாட்டி S3. S2ஓட மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும், அதை உடைக்கிறானான்னு பார்ப்போம். S2 இந்த கீழே இறங்கினான்னா S2ல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். சப்போர்ட் எடுத்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் பார்க்குறோம். S1 first resistance act ஆகும், அப்புறம் பிபி வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். தென் சப்சிக்வெண்ட்டாக ஒரு 2 குவார்டருக்கு அதிரி புதிரியான ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா R1 R2 ரேஞ்சுக்கு போகுதாங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு ஸ்டெப் அப் பண்ணோம்னா பிபிங்கிறது 1121லேருந்து 1172, இல்லை அப்படியே கீழே இறங்குறான்னா S2ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுன்னா 590லேருந்து 623, அங்கேருந்து வந்துச்சுன்னா S1 BP அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.